மகர ராசி நபர்களுக்கு செப்டம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன் 2025. மகர ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிக்கு, அதாவது உங்களுடைய பல்ல கடிச்சுக்கிட்டு ஒரு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. இது அடிக்கடி நடக்கும் மகர ராசி நபர்களுக்கு. அப்படி நடக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் அந்த கஷ்டப்பட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அல்லது வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடுபட்டாலும் அதற்கான பலன், ஒரு ரிசல்ட் வேணும் இல்லையா? பணமோ பொருளோ இல்லை அதுக்கான ரிசல்ட்டு, நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டு, இல்லை சில கஷ்டத்தை தாங்குறீங்க, அப்படிப்பட்ட நல்ல ரிசல்ட்டுகளை தரக்கூடிய, நல்ல பலனை தரக்கூடிய சுக்கிரன் இந்த மாத கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 7 மற்றும் 8உடன் சம்மந்தப்படுது. அப்போ என்ன ஆகுனாக்கா, உங்களுடைய உழைப்புக்கான ஒரு பலன், செய்கிற கடமைக்கான ஒரு பலன், இல்லை உங்கள் ஐடியாவுக்கான ஒரு பலன், எது ஒன்று எப்படியோ மகர ராசி நபர்களுக்கான ஒரு பலன் வந்து உங்களுக்கு உடனடியாகவோ இல்லை நேரடியாகவோ கிடைப்பதற்கு பதிலாக கொஞ்சம் மறைமுகமாக தான் கிடைக்கும். அதே சமயம் உங்களுடைய உழைப்பை 4 பேருக்கு மத்தியில் கொஞ்சம் ஷேர் பண்ணுற மாதிரி ஆகிடும். 100% நான் உழைச்சேன், வரக்கூடிய பலனு ஆனால் 100% எனக்கு வரமாட்டுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடிய ஒரு சமாச்சாரமும் இந்த மாதத்தில் இருக்குது. அப்போ என்ன ஆகுனாக்கா, முழுமையான பலன் வர்றதுக்கு பதிலாக அந்த பலனை அடுத்தவங்களுக்கும் கொஞ்சம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த செப்டம்பர் மாதம் அப்படிப்பட்ட ஒரு உழைப்பில் மகர ராசி நபர்கள் தள்ளப்படுவீர்கள். இது பலருக்கும் பிடிக்காம கூட போகலாம். என்னடா நமக்கு எப்போதுமே இப்படி தான் நடக்கும், இந்த மாதமும் இப்படி தானே அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் வரும். ஆனால் அந்த சுக்கிரன் இப்படி 7 மற்றும் 8ஓட போகிறதுனால உங்களுக்கு வர வேண்டியது அடுத்தவங்கள்ட்ட போயிட்டு தான் திருப்பி உங்களுக்கு வர்ற மாதிரி இருக்குது. இதை சமாளிப்பதற்கு இன்னொரு நட்பு கிரகமான புதன் 9ஆம் இடத்தில் உச்சம். அந்த உச்சமாகக்கூடிய புதன் ராசிநாதன் சனியை பார்க்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது. அப்போ என்ன ஆகுது, நீங்கள் எப்போதும் போல ஒரு ஐடியாக்கள் பண்ணக்கூடாது. கரண்ட் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஐடியா பண்ணணும்.
புதன் வந்து ஒரு ஐடியா கிரகம் இல்லையா? ஸோ எப்படி டெக்னிக்கலாக பிழைக்கலாம் அப்படிங்கிற சில ஐடியாக்களை இந்த மாதம் பண்ணக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். அதனால தான் முன்கூட்டியே இந்த பலன் உங்களுக்கு. ஸோ புதன் உச்சமாகிறது புதுமையான ஒரு கிரகம், புதுமையை மட்டும் புகுத்தக்கூடிய ஒரு கிரகம் புதன். ஸோ புதன்கிட்ட பழமை கிடையாது, புதுசு. ஸோ புதிய விஷயங்கள் மகர ராசி நபர்கள் கை கொடுக்கும். புதிய உழைப்பு, புதிய நபர், புதிய வேலைவாய்ப்பு, புதிய இடம், புதிதாக பணப்புழக்கம், புதிதாக நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறது, புதுசாக ஒரு காரியத்தை செய்கிறது, பழக்கமில்லாத விஷயத்தை கற்றுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மகர ராசி நபர்களுக்கு கை கொடுக்கும். இது வந்து சுக்கிரனுடைய பலகீனத்தை புதன் மூலியமாக சரி செய்யக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால நான் மேற் சொன்ன சில விஷயங்களை இந்த புதன் மூலியமாக சரி பண்ணிக்க முடிகிறது. அது மகர ராசி நபர்கள் கொஞ்சம் கொஞ்சம் பிரில்லியண்டாக யோசிச்சிங்கனாக்கா ஒன்றும் இல்லை, பழசை விட்டுட்டு புதுசாக எப்படி இருக்குது அப்படிங்கிறத யோசிக்கணும், அவ்வளோதான். புதன் உச்சங்கிறது இந்த கண்டிப்பாக 9ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால எப்படியாக இருந்தாலும் ஒரு அங்கீகாரத்துடன் உங்களுக்கான பொழப்பு நடக்கும். ஒரு அங்கீகார அமைப்புகளை புதன் கொடுத்துரும். புதிய விஷயங்கள் மூலியமாக மகர ராசி நபர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகிறது. அல்லது சில மாற்றத்தை நீங்களே மாற்றும் பட்சத்தில் நீங்களே சேஞ்ச் பண்ணிக்கிறது, அடுத்தவங்க சேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்களோ இல்லையோ, நீங்களாவே சில விஷயத்தை சேஞ்ச் பண்ணிக்கிறது. அந்த சேஞ்ச் பண்ணுறதுனால அதில் கொஞ்சம் உங்களுக்கு மன திருப்தியான பாக்கியங்கள் கிடைச்சி அதற்கான அங்கீகாரம் கிடைக்கிறது அப்படிங்கிறத அந்த மாதத்தில் ஒரு முழுமையான பலனாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக செவ்வாய் மகர ராசி நபர்களுடைய 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய துலாத்தில் செவ்வாயோட தொடர்பு இந்த மாதம் கிடைக்க வருது. செவ்வாய் வந்து லாப கிரகம் ப்ளஸ் 4ஆம் அதிபதி கிரகம். அந்த கிரகம் 10ல் வர்றதுனால, ஜீவனஸ்தானத்தில் வர்றதுனால ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு மகர ராசி நபர்களுக்கு கிடைக்கப்பெறும். இது வரைக்கும் ஜவ்வாக ஸ்லோவாக இழுத்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் கொஞ்சம் டக்குன்னு கிளியர் ஆகிற மாதிரி இருக்கும். நம்பர் 1. அடுத்ததாக பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கிளிக் ஆகிடும். அடுத்தது கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நன்மைகள் கிளிக் ஆகிடும். அடுத்து இரும்பு சம்மந்தப்பட்ட மோட்டார் சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம், பெரிய லட்சியம், பெரிய கனவு அப்படிங்கிற ஒரு விஷயம் கிளிக் ஆகிடும். அடுத்ததாக மிக முக்கியமாக சகோதர அமைப்புகள் மூலியமாக சில இடர்பாடுகள், பிரச்சனைகள் இருந்தால் அது சரி செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. வம்பு வழக்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக மகர ராசி நபர்களுடைய லைஃப்பில் ஒரு வம்பு வழக்கு சூழ்நிலைகள் கண்டிப்பாக சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான வம்பு வழக்கு சூழ்நிலைகள் சரியாக போகுது அப்படிங்கிற ஒரு ரிசல்ட்டு உங்களுக்கு தெரிய வரும் இந்த மாதத்திலேயே. அடுத்ததாக நான்காம் இடத்துல தொடர்பு வர்றதுனால வாகன அமைப்புகள் கண்டிப்பாக உங்களுடைய லைஃபுக்கு இப்போதைக்கு இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படக்கூடிய வாகன அமைப்புகள், இருப்பிட வசிப்பிடம் அமைப்புகள், இடம் வாங்கி போடுவது, புரியுதுங்களா? எதிர்கால தேவைகளுக்காக சில அசையும் அசையா சொத்துக்களை நீங்கள் ட்ரை பண்ணுவது, முயற்சி எடுப்பது, அதன் மூலியமாக இதெல்லாம் மகர ராசி நபர்களுக்கு கை கொடுக்கும். அடுத்ததாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மகர ராசி நபர்கள் திருமணம் வயதில் இருக்கக்கூடிய முதல் திருமண அமைப்போ அல்லது இரண்டாம் திருமண அமைப்புகளோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மகர ராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் கை கொடுக்குற மாதிரி இருக்குது, பாசிட்டிவான விஷயங்கள். அடுத்ததாக சூரியனுடைய வலு குறையுது. ஏதாச்சும் ஒரு பொறுப்புகள் மூலியமாக தலைவலி அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் மகர ராசி நபர்கள் தேவையில்லாமல் சில பொறுப்புகளில் போய் பொறுப்பு ஹெட் போஸ்டிங் 4 பேர் வேலையை இழுத்து போட்டு செய்கிறது ஏதாவது கிடைக்குங்கிறதுனால இப்படிங்கிற மாதிரி சில பொறுப்புகள் விஷயத்தில் நான் மாட்டிக்கிட்டேன், ஆனால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, ஏதாவது கிடைக்குன்னு போனேன் ஒத்துக்கிட்டேன், ஆனால் ஒன்றும் வர்ற மாதிரி தெரில, அதை விட்டு வெளில வர முடியல, என்ன பண்ணுறதுன்னு புலம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த பொறுப்புகள் விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய அனுபவம் ஏற்பட்டு இதுக்கப்புறம் வேண்டவே வேண்டாம்ப்பா சாமி அப்படிங்கிற மாதிரி ஒதுங்க ஆரம்பிச்சிருவீங்க. மகர ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாசத்துல பொறுப்புகள்ல இருந்து பொறுப்புகள் மகர ராசி நபர்கள் தங்களுடைய தலைவலியான பொறுப்புகள்ல இருந்து ரிலீஃப் ஆக போறீங்க அப்படிங்கிற விஷயங்கள் நடக்கும். அடுத்ததாக குருவுடைய தொடர்பு கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வர்றதுனால உங்களுக்கு இதுக்கு மேற்பட்டு வெளியில இருந்து வேறு வேறு புதுமையான பழக்க வழக்கங்கள், புதுமையான நபர்கள், புதுமையான இடம், பெரிய இடத்தோட தொடர்பு, பணம் உள்ள இடத்தோட தொடர்பு, இப்படிங்கிற மாதிரியான வெளியிலேருந்து சில பழக்க வழக்க அமைப்புகள் உங்களை காப்பாற்றுவதாக அமைய போகிறது. அது இன்னும் கொஞ்சம் நல்ல சில விஷயங்கள் ஜாதக அமைப்பு நல்லா இருக்கக்கூடிய மகர ராசி நபர்களுக்கு அது கண்கூடாவே பார்க்குற மாதிரி தான் வரும். ஃபைனலாக ராசிநாதன் சனி இன்னும் 2-3 மாதம் வரைக்கும் வக்கர அமைப்பில் இருக்குது. இந்த வக்கர அமைப்பு என்பது ஒரு ஸ்லோவான ஒரு சூழ்நிலையை தரும். திடீர்னு நல்லா போயிட்டு இருந்த விஷயங்கள் திடீர்னு ஸ்டன் ஆகி போயிட்டு மாதிரி என்னன்னு தெரில, ஏழரைலாம் முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போதைக்கு ஏதோ ஒரு சின்னதாக கஷ்டம் மாதிரி தெரியுது. இதெல்லாம் கஷ்டம் ஆரம்பிக்குதா இல்லை ஏதாச்சும் கொஞ்சம் நாளில் முடிஞ்சிருமா அப்படிங்கிற மாதிரி சில சூழ்நிலையை எட்டி பார்க்கும். ஃபைனலாக என்ன சொல்ல வர்றோம்னா, சனி வக்கர அமைப்பு போகிறதுனால மகர ராசி நபர்களுடைய அந்த எண்ண அலைகள் திடீர்னு நல்லா போயிட்டுருக்க வண்டிக்கு ஒரு ஸ்பீட் பிரேக் போட்ட மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். இப்போதைக்கு ரீசெண்டாக 2-3 மந்த்ஸாகவே இந்த வக்கர அமைப்பு போயிட்டு இருக்கனால ஸ்பீடு பிரேக் அடித்த மாதிரி ஒரு நல்லா போயிட்டு இருந்து ஸ்லோவான மாதிரி தெரியும். அது இன்னும் ஒரு 2-3 மாதம் வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு போட்டு ஒரு அலக்கழித்து அதுக்கப்புறம் சரியாக வர கண்டிஷன் வருது. அதனால் ஒன்றும் பெரிய அளவுக்கு மனசை விட்டுற தேவையில்ல. வக்கர அமைப்பு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிகிட்டு இருக்கு உங்களை, அவ்வளோதான். ஸோ எனிவே இந்த மாதத்துக்கு உண்டான பலன் இதுதான். கொஞ்சம் யோசித்து பார்த்து எல்லா விஷயத்துலையும் காலடி எடுத்து வைங்க, சரியாக இருக்கும்.